Hi hello friends, welcome to Vinu Garden. இந்த லாங் வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ரோஸ் பிளான்ட்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பெஸ்டிசைட் கம் ஃபர்டிலைசர்னு சொல்லலாம். அதை தான் இந்த லாங் வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதை நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன பெஸ்டிசைட் கம் ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அது வேறு ஒன்றும் கிடையாதுங்க, Exodus தான். Exodus வந்துட்டு கம்ப்ளீட்லி ஆர்கானிக் தான். அதை நீங்கள் பயம் இல்லாமல் உங்கள் ரோஸ் பிளான்ட்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். சில பேர் கெமிக்கல்ஸுன்னு நினச்சி யூஸ் பண்ணாமல் விட்டுடாதீங்க. அது கம்ப்ளீட்லி ஆர்கானிக் தான். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு வெஜிடபிள்ஸும் சேர்த்தி உங்கள் டெரஸ் கார்டனில் வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எல்லா பிளான்ட்ஸ்க்குமே சொல்லப்போனால் யூஸ் பண்ணலாம். ஏன்னா பூச்சி தாக்குதல் நிறையவே இருக்கும் ரோஸ் பிளான்ட்ஸ் பொறுத்த வரையில். மற்ற எல்லா செடியிலையும் கூட நம்மளால் நிறையவே பார்க்க முடியும். பூச்சி தாக்குதலேருந்து உங்கள் ரோஜா செடிகளை இந்த Exodus ரொம்பவே காப்பாற்றும், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தான் நான் சொல்லுவேன். என்னோடய ரோஜா செடிகள் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, முன்னாடியெல்லாம் பூக்கள் பூக்கும், மொட்டும் வைக்கும், ஆனால் கருகிடும். இலைகள்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி சுருண்டு போய் காஞ்சி போயிடும். ஆரம்பத்தில் எனக்கு அது என்னன்னு புரியாமல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பூச்சி தாக்கியிருக்கு அப்படின்ட்டு. அதுக்கு நான் பெஸ்ட்டு சொல்யூஷனாக தேர்ந்தெடுத்தது என்னன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா Exodus தான். இது பூச்சி தாக்குதலேருந்து உங்கள் ரோஜா செடிகளோ இல்லை மற்ற செடிகளோ காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் நல்லாவே ஒரு க்ரோத்தும் கொடுக்கும் உங்கள் செடிகளுக்கு. எக்ஸோடஸோட மெயின் ரோல் என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, அது வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஒரு பெஸ்டிசைட் தான். கூடவே வந்து நல்ல உங்கள் செடிகளுக்கு நல்ல க்ரோத்தும் கொடுக்கும். அதிலே வந்து பா பார்த்துட்டிங்கன்னா பயோ ஸ்டிமுலண்ட் அப்படின்னு போட்டிருக்கும். அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம மாட்டு எரு ஆட்டு எருலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதில் எந்த அளவுக்கு ஒரு க்ரோத் கிடைக்கிதோ அதே மாதிரி Exodus யூஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நிறையவே உங்கள் ரோஸ் செடிகளோ இல்லை மற்ற செடிகளோ நிறையவே க்ரோத்தை உங்களால் பார்க்க முடியும். Exodus எங்கே கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, எங்கே சோர்ஸ் பண்ணி வாங்கணும் அப்படின்னு வந்து சொன்னிங்கன்னா அமேசானில் தான் வாங்க முடியும். ஏன்னா வேறு எங்கேயும் ஆப்ஷன் கிடையாது. இங்கே லோக்கல்ஸ்லேயும் கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா அமேசானில் கண்டிப்பாக கிடைக்கும். எக்ஸோடஸை உங்கள் ரோஸ் பிளான்ட்ஸ்க்கோ இல்லை மற்ற பிளான்ட்ஸ்க்கோ யூஸ் பண்ணுற போது மறக்காமல் க்ளவுஸை வியர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த லாங் வீடியோவில் நான் ஒரு ரெண்டு மூணு பிளான்ட்ஸை காமிச்சிருக்கேன். என்னோடய ரெண்டு மூணு ரோஸ் பிளான்ட்ஸில் மட்டும் இல்லாமல் எனக்கு என்னோடய எல்லா ரோஜா செடிகளும் நிறைய பூக்கள் பூத்துருக்கு. புதுசாக தளிர்களும் வருது, மொட்டுக்களும் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு மூணு செடி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த அளவுக்கு என்னோடய ரோஜா செடிகள் ஹெல்த்தியாகவும் நிறைய பூக்களும் பூக்குது, அதுவும் இந்த வெயில் காலத்தில் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் Exodus தான். நீங்கள் நினைக்கலாம் எல்லா வீடியோஸ்லேயும் ஒவ்வொரு ஃபர்டிலைசர்ஸை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதனால தான் பூக்கள் பூக்குதுன்னு சொல்கிறேன். இப்போ நான் எதை பயன்படுத்துறது என்னோடய செடிகளுக்கு அப்படின்ட்டு உங்கள் மைண்ட் வாய்ஸ் நல்லா கேட்குது. ஆனால் உண்மையிலே Exodus வந்து பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சி தான் நான் வாங்கினேன். ஆனால் நான் பர்சனலாக Exodus யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கு நிறைய பூக்கள் பூத்ததாலையும் என்னோடய ரோஸ் பிளான்ட்ஸ் இப்போ நல்லாவே ஹெல்த்தியாகவும் இருக்கிறதுனாலையும் தான் அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட ரோஸ் கார்டன் சேனலில் ஷேர் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸுமே பர்சனலாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதனால் எனக்கு பலன் கிடைச்சதால மட்டும்தான் வியூவர்ஸ் ஆகிய உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் எல்லா வீடியோஸ்லேயும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, எதை யூஸ் பண்ணுறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகாமல் உங்களுக்கு எது பாசிபிலிட்டியோ அதை நீங்கள் உங்கள் ரோஸ் பிளான்ட்ஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மர அதனால் உங்களுக்கு ரிசல்ட்ஸும் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வாங்க Exodus எப்படி ரோஜா செடிகள் பயன்படுத்துறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்கள் ரோஸ் பிளான்ட்ஸ்க்கு ஏற்ற அளவு நீங்கள் அதோட கேப்லேயே வந்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட செவன்ட்டி ப்ளஸ் ரோஸ் பிளான்ட்ஸ் இருக்கிறதுனால நான் வந்துட்டு ஒரு இருபது எம்எல் போல் இருபது லிட்டர் தண்ணிக்கு எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்லுங்கிற கணக்கில் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் வந்துட்டு ஸ்ப்ரேயரில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்ட பின்னாடி ஸ்ப்ரேயரோட லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்ட பின்னாடி நல்லாவே ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ண பின்னாடி அது வந்து நல்லா நொர நொர மாதிரி வரும். அதுக்கப்புறம் உங்கள் ஸ்ப்ரேயரை ஆன் பண்ணி நீங்கள் எல்லா செடிகளுக்கும் நல்லாவே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வாங்க. அப்போ இருக்கிற சின்ன சின்ன பூச்சியும் போயிடும். அது கூடவே உங்களுக்கு நிறைய பட்ஸும் அப்புறம் ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸும் வரும் ரோஸ் பிளான்ட்ஸில். கூடவே ரோஸ் பிளான்ட்டுக்கான க்ரோத்தும் நீங்கள் லைவாக உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதிரி மெத்தடில் தான் என்னோடய ரோஸ் பிளான்ட்டுக்கு நான் Exodus கொடுப்பேன். எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கொடுப்பேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, த்ரிப்ஸ் கண்ட்ரோல் இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா வீக்லி டுவைஸ் கொடுப்பேன். அப்படி இல்லை ஓரளவு கண்ட்ரோல் ஆகிடுச்சின்னு சொன்னிங்கன்னா டூ வீக்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரியும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஹோப் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எக்ஸோடஸை உங்கள் ரோஸ் பிளான்ட்ஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே ரிசல்ட்ஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம். Exodus வந்து கண்டிப்பாக ஆன்லைனில் தான் கிடைக்கும். அதுவும் அமேசானில் இருக்குது. நீங்கள் வேணால் செக் அவுட் பண்ணி பாருங்கள்.
நான் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி எக்ஸோடஸ்னால தான் இந்த சம்மர் சீசன்லேயும் ஓரளவுக்கு ஓரளவுக்குன்னு சொல்ல முடியாது, நல்லாவே ஹெல்த்தியாகவே என்னோடய ரோஸ் பிளான்ட்ஸை என்னால் மெயின்டைன் பண்ண முடியுது. அதனால் நீங்களும் மறக்காமல் எக்ஸோடஸை உங்கள் ரோஸ் பிளான்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரோஸ் பிளான்ட்ஸ் வளர்க்குற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரோஸ் பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Vinu Garden சேனலை லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Vinu Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேரும் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா Exodus பற்றியோ இல்லை other related rose plants regarding இருந்துச்சுன்னா கூட நீங்கள் தயங்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.